நேபாளத்தில் வெள்ளிக்கிழமை முதல் பெய்து வரும் கடும் மழையினால் வெள்ளப்பெருக்கு மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளப்பெருக்கு மண் சரிவில் சிக்கி 47 பேர் உயிரிழந்துள்ளனர். கோசி மாகாணத்தின் எலாம் மாவட்டத்தில் சுமார் 37 பேர் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். 11 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. அதேவேளை கடும் மழை தொடர்ந்து நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் மக்கள் கவனமாக இருக்க அந்த நாட்டு அரசு வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் நேபாளத்திற்கு அனைத்து உதவிகளையும் வழங்க தயார் என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நேபாளத்தில் கனமழையால் பல உயிர்கள் பறிபோயிருப்பது வேதனை அளிக்கிறது. இந்த இக்கட்டான நேரத்தில் நேபாள மக்களுடனும் அந்த நாட்டு அரசுடனும் நாம் துணை நிற்கின்றோம். நேபாளத்துடன் நட்பு பூண்டுள்ள அண்டை நாடாக முதலில் உதவும் நாடாக உள்ள இந்தியா எவ்விதமான உதவிகளையும் வழங்க கடமைப்பட்டுள்ளது என்று இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.